இனிய நண்பர்களே, வணக்கம். MIT Madras Institute of Technology என்று சொல்லக்கூடிய மாபெரும் தொழில்நுட்ப கல்வி நிறுவனம் சென்னை குரோம்பேட்டையில் இருக்கின்றது. இந்த MIT என்கிற சொல்லை உச்சரிக்கிற போதே நமக்கு சட்டென்று நினைவுக்கு வரக்கூடிய ஒரு நபர் நம்முடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் மாண்புமிகு மாண்பமைந்த சீரும் சிறப்பும் நிறைந்த APJ Abdul Kalam ஐயா அவர்கள். அதாவது அந்த நிறுவனத்துக்குள் நுழைகிற போது அந்த நிறுவனத்தால் அவருக்கு புகழ், அந்த நிறுவனத்தை விட்டு படித்து வெளியேறிய பிறகு இவரால் அந்த நிறுவனத்திற்கு பெயர் என்கிற அளவுக்கு, புகழ் என்கிற அளவுக்கு வாழ்ந்து நம்மிடையே மறைந்திருக்கக்கூடிய ஒரு உயர்ந்த உன்னதமான மனிதர்தான் APJ Abdul Kalam அவர்கள். அப்படிப்பட்ட அப்துல் Kalam அவர்கள் அங்கே படிக்கிற போது இறுதியாக படிப்பு நிறைவடைகிறது. நிறைவடைகிற அந்த நாளில் பிரிவு உபச்சார விழா என்கிற ஒரு விழா நடைபெறுகிறது. அந்த விழாவிலே அவரோடு அந்த Aeronautical engineering என்று சொல்லக்கூடிய அந்த படிப்பை முடித்த மாணவர்கள் அவர்களுடைய பேராசிரியர்களோடு சேர்ந்து ஒரு புகைப்படம் எடுக்கிற ஒரு நிகழ்வு நடக்கின்றது. அந்த நிகழ்வில் முதல் வரிசையில் பேராசிரியர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அடுத்து மூன்று வரிசைகளில் அடுக்கடுக்காக உயர வரிசைப்படி உயர நிலைப்படி மாணவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது கீழே அமர்ந்திருந்த பேராசிரியர் ஸ்பாண்டர் என்று சொல்லக்கூடிய ஒரு பேராசிரியர் எழுந்து வரிசையிலே நின்று கொண்டிருந்த நம்முடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் Kalam அவர்களை அழைத்து இங்கே வா என்று அழைத்து தனக்கு அருகிலே உட்கார வைத்துக் கொண்டார். அதை பார்த்து அப்துல் Kalam அவர்கள் திகைத்து போய்விடுகிறார். அதாவது மாணவர் வரிசையில் நிற்க வேண்டிய தன்னை ஏன் இவர் ஆசிரியர்களோடு அமர வைத்துக் கொண்டிருக்கிறார் என்று அவர் ஒரு திகைப்போடு ஒரு பல்வேறு விதமான கேள்விகளோடு அமர்ந்து இருக்கக்கூடிய சூழலில் அந்த புகைப்படம் எடுக்கப்படுகின்றது. எடுத்து முடித்தவுடன் பேராசிரியர் ஸ்பாண்டர் அவர்களிடம் கேட்கிறார், அதாவது இத்தனை மாணவர்கள் இருக்கிற போது என்னை மட்டும் ஏன் அழைத்து உங்கள் அருகில் உட்கார வைத்துக் கொண்டீர்கள் என்று கேட்ட பொழுது, அதாவது எல்லா மாணவர்களும் மாணவர்கள்தான், அந்த மாணவர்களுக்கு நடுவிலே நீ மிகச்சிறந்த மாணவனாக எதிர்காலத்தில் வரப்போகின்றாய். இன்னும் சொல்லப்போனால் ஆசிரியர்களாகிய பேராசிரியர்களாகிய எங்களை காட்டிலும் உயர்ந்த இடத்திற்கு நீ செல்ல இருக்கின்றாய் என்பது என்னுடைய உள்ளுணர்வில் தெரிய வருகின்றது. அந்த உள்ளுணர்வில் தெரிந்த அந்த நிலையை, அந்த மரியாதையை உனக்கு பின்னால் என்னால் தர முடியுமோ என்னவோ தெரியவில்லை. ஆனால் இப்பொழுது என்னால் எனக்கு சமமாக உன்னை அமர வைத்து புகைப்படம் எடுப்பதன் மூலமாக நான் உனக்கு கொடுக்க முடியும். அதனால்தான் உன்னுடைய வளர்ச்சியை நான் என்னுடைய மனக்கண்ணில் கண்டதன் விளைவாகத்தான் உன்னை அழைத்து பேராசிரியர்கள் வரிசையில் அமர வைத்து புகைப்படம் எடுக்கச் சொன்னேன் என்று பேராசிரியர் ஸ்பாண்டர் அவர்கள் சொன்னாராம். ஆக அப்துல் Kalam அவர்கள் எதிர்காலத்திலே மாபெரும் புகழ் அடைவார், மாபெரும் மனிதராக, மிகச்சிறந்த ஒரு விஞ்ஞானியாக வருவார் என்கிற அந்த நிலை அவர் மாணவ பருவத்திலே இருக்கின்ற பொழுதே அவருக்கு சொல்லித்தந்த பேராசிரியர் ஸ்பாண்டர் அவர்களுக்கு தெரிந்திருக்கின்றது. அதை உணர்ந்ததன் காரணமாகத்தான் ஸ்பாண்டர் அவர்கள் நின்று கொண்டிருந்த அப்துல் Kalam அவர்களை அழைத்து தனக்கு நிகராக அமர வைத்து அந்த புகைப்படத்தை எடுக்கச் செய்திருக்கின்றார். இப்படிப்பட்ட உன்னதமான பல்வேறு மாணவர்கள் அங்கே படித்திருக்கின்றார்கள். அந்த உன்னதங்களில் சிறந்த உன்னதமாக திகழக்கூடியவர்தான் நம்முடைய முன்னாள் குடியரசுத் தலைவர், மக்கள் குடியரசுத் தலைவர் என்று மரியாதையோடு அழைக்கப்பட்ட அப்துல் Kalam அவர்கள் படித்த MIT. அந்த MIT-யினுடைய கதை தான் இந்த காணொளி. வாருங்கள் நண்பர்களே, காணொளிக்குள் செல்வோம். MIT Madras Institute of Technology என்று சொல்லக்கூடிய சென்னை தொழில்நுட்ப நிறுவனத்தின் கதை. சென்னை தொழில்நுட்ப நிறுவனம் என்று வழங்கக்கூடிய MIT என்னும் பொறியியல் கல்லூரி சென்னை குரோம்பேட்டையில் உள்ளது. இது சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தின் 4 ஆக்கக்கூறு கல்லூரிகளுள் ஒன்றாகும். விடுதலைக்கு பிறகு இந்தியாவின் தொழில்துறையை முன்னேற்ற தேவையான தொழில்நுட்ப கல்வி நிலையங்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்ற எண்ணம் வலுப்பெற்றது. அக்காலகட்டத்தில் 1949 சின்னசாமி ராஜம் அவர்கள் தன் வீட்டை விற்ற ரூ. 5 லட்சம் தொகையுடன் இந்த MIT-யை நிறுவினர். மேலும் பல கொடையாளர்களிடமிருந்தும் தொழில் நிறுவனங்களிடமிருந்தும் கொடை பெற்று இந்த கல்லூரியை, இந்த தொழில்நுட்ப நிறுவனத்தை செம்மாந்து நடத்தி வந்தனர். ஓய்வு பெற்ற முதுநிலை பொறியாளரான ஸ்ரீ M.K. Ranganathan அவர்கள் இந்த நிறுவனத்தினுடைய முதல் முதல்வராக திகழ்ந்து சீரும் சிறப்பும் சேர்த்து வந்தார். 1949 தொடங்கப்பட்ட இந்நிறுவனம் பின்னர் அண்ணா பல்கலைக்கழகத்துடன் இணைக்கப்பட்டது. தொடங்கப்பட்ட போது இக்கல்லூரி நாட்டின் தொழில்நுட்ப கல்விக்கான சோதனை முயற்சியாக இருந்தது. ஏனெனில் அக்காலத்திலேயே தனி சிறப்பு வாய்ந்த தொழில்நுட்பத்துறை படிப்புகளுக்கான வானூர்தி பொறியியல், அதாவது Aeronautical engineering, தானுந்து பொறியியல், ஆட்டோமொபைல் என்ஜினியரிங், மின்னணுவியல் பொறியியல், எலக்ட்ரானிக்ஸ் என்ஜினியரிங், கருவிமயமாக்க பொறியியல், இன்ஸ்ட்ருமெண்டேஷன் என்ஜினியரிங் போன்ற முக்கியமான மிகுந்த தனித்துவங்களை கொண்ட மிக நவீனமான நாட்டினுடைய எந்த பகுதியிலும் இல்லாத புதுமையான அந்த தொழில்நுட்ப கல்வி படிப்புகள் இங்கே அறிமுகப்படுத்தப்பட்டன.
மேலும் இந்தியாவிலேயே முதன் முதலில் இங்குதான் வானூர்தி மின்னணுவியல் துறை மற்றும் எந்திர மின்னணுவியல், அதாவது மெக்கட்ரானிக்ஸ் என்று சொல்லக்கூடிய துறைகளில் முதுநிலை பட்ட வகுப்புகள் அறிமுகப்படுத்தப்பட்டன. இது நமக்கு MITக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பெருமைகளில் மிக முக்கியமான ஒன்றாகும். நாட்டின் மற்ற தொழில்நுட்ப கல்வி நிலையங்கள் வழக்கமான கட்டுமான, மின், எந்திர பொறியியல் துறைகளை நடத்தி வந்தபோது சி. ராஜம் அவர்கள் முற்றிலும் புதிய மற்றும் அதிநவீன துறைகளான வானூர்தி, தானுந்து, மின்னணு, கருவி மயமாக்க பொறியியல் துறைகளை அறிமுகப்படுத்தியமை மிகுந்த போற்றுதலுக்குரிய ஒரு புதுமையான படிப்புகளாகும். பின்னர் ரப்பர் மற்றும் பிளாஸ்டிக் பொறியியல், உற்பத்தி பொறியியல், தகவல் தொடர்பு மற்றும் கணினி பொறியியல் துறைகள் இங்கே அறிமுகப்படுத்தப்பட்டன. மேலும் கடந்த காலத்தில் பல ஆராய்ச்சி மையங்களும் இங்கே நிறுவப்பட்டு மிக சிறப்புடன் நாட்டுக்கு ஒரு வழிகாட்டியாக திகழ்கின்ற வகையிலே இங்கே ஆராய்ச்சி படிப்புகள் இன்றளவும் நடந்து கொண்டு சீரும் சிறப்பும் சேர்த்து கொண்டு திகழ்கின்றன. கருவிமயமாக்கம் மற்றும் கட்டுப்பாட்டு பொறியியல் துறைகள் அக்காலத்தில் முற்றிலும் அறியப்படாதவையாகும். ஆனால் இக்காலத்தில் செயல்முறைசார் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த இத்துறை அனைத்து துறைகளுக்கும் மிக முக்கியமான ஒரு எடுத்துக்காட்டாக, மிக முக்கியமான ஒரு வழிகாட்டியாக திகழ்ந்தது என்றே குறிப்பிடலாம். இத்துறையில் பயின்ற MITயின் முன்னாள் மாணவர்கள் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனங்களிலும் உற்பத்தி தொழில் துறைகளிலும் கல்வி நிறுவனங்களிலும் மிக முக்கிய பொறுப்புகளில் இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் சீரோடும் சிறப்பையும் பெற்று திகழ்கிறார்கள் என்பது இங்கே குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இக்கல்லூரியின் முன்னாள் மாணவர்கள் பல துறைகளில் பல நிலைகளில் உயர் நிலைகளை அடைந்துள்ளனர். இந்தியாவின் ஏவுகணை மனிதன் என்று அழைக்கப் பெறுபவரும் இந்தியாவின் முன்னாள் குடியரசுத் தலைவருமான A. P. J. Abdul Kalam இக்கல்லூரியில் பயின்றவர் ஆவார். மேலும் எழுத்தாளர் சுஜாதா அவர்களும் இக்கல்லூரியின் முன்னாள் மாணவர் ஆவார். பிறகு சுஜாதா அவர்கள் எலக்ட்ரானிக் என்ஜினியரிங்கை MITயில் பயின்றார். அதே சமயத்தில்தான் டாக்டர் அப்துல் கலாம் ஐயா ஏரோஸ்பேஸ் என்ஜினியரிங் பயின்றார். இவர்கள் இருவரும் நெருங்கிய நண்பர்கள் ஆவார்கள். நாம் அனைவரும் இன்று மின்னணு வாக்கு இயந்திரத்தில் வாக்களித்துக் கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு முழு முதற் காரணம் சுஜாதா அவர்கள்தான்.
இவர்தான் மின்னணு வாக்கு இயந்திரம் தயாரித்த குழுவிற்கு தலைமை தாங்கினார் என்பது இங்கே குறிப்பிடத்தகுந்த ஒரு முக்கிய செய்தியாகும். ஆக நம்முடைய நாட்டினுடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் A. P. J. Abdul Kalam ஐயா அவர்கள், எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் போன்ற மா மேதைகளெல்லாம், மிக முக்கியமான மனிதர்களெல்லாம் படித்த ஒரு வளாகம்தான் இந்த சென்னை தொழில்நுட்ப நிறுவனம் என்று சொல்லக்கூடிய MIT என்று வழங்கப்படுகின்ற மெட்ராஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி என்கிற இந்த மிக புகழ்வாய்ந்த கல்வி நிறுவனமாகும். இந்த வளாகத்தினுடைய பகுதி முழுவதும் அடர்ந்த மரப்பகுதிகள் காணப்படுகின்றன. எங்கே பார்த்தாலும் உயர்ந்து நிற்கக்கூடிய மரங்கள் வானுயர வானத்தை தொடக்கூடிய அளவுக்கு நின்று கொண்டிருக்கின்றன. எவ்வளவு பெரிய வெயில் காலத்தில் இங்கே வந்தாலும் ஒவ்வொரு மரத்தின் நிழலிலும் நின்று செல்லலாம் என்கிற அளவுக்கு அடர்ந்த ஒரு வனப்பகுதி போல காட்சி தருகின்றது. இங்கே பழமையான கட்டடங்கள் இருக்கின்றன. மாணவர்களினுடைய வருகை அதிகரிக்க அதிகரிக்க சில புது கட்டடங்களும் எழுப்பப்பட்டிருக்கின்றன. அந்த பழைய கட்டடங்கள் ஒவ்வொன்றும் முன்னாள் மாணவர்களினுடைய கதைகளை, இங்கே பயின்ற சாதனை மாணவர்களினுடைய கதைகளை சொல்வதைப் போல அந்த கட்டடங்கள் எழும்பி நின்று கொண்டிருக்கின்றன. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்டடமும் அந்த சாதனை மாணவர்களினுடைய கதையை தனக்குள் புதைத்து வைத்துக்கொண்டு, தனக்குள் சேமித்து வைத்துக்கொண்டு கம்பீரமாக நின்று காட்சி தருகின்றன என்று சொன்னால் அது மிகையில்லை. ஆக இந்த MIT வளாகம் என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு வளாகம். இங்கே இந்த வளாகத்திற்குள் வந்து கல்வி பயில்வதற்கு பல்வேறு மாணவர்கள் இந்தியாவெங்கும் ஏன் உலகமெங்கும் இருந்து மாணவர்கள் வருகின்றார்கள். ஏக்கத்தோடு இந்த வளாகத்தை பார்க்கின்றார்கள். இங்கே கல்வி பயில ஒரு வாய்ப்பு கிடைக்காதா என்கிற அளவுக்கு இந்த நிறுவனம் இன்றளவும் சீரும் சிறப்போடும் திகழ்ந்து வருகின்றது. ஆக மிகப்பெரிய கல்விமான்களை, மிகப்பெரிய சாதனையாளர்களை, மிகப்பெரிய அறிவார்ந்த மனிதர்களை தந்த வளாகம் இந்த வளாகம், இந்த MIT வளாகம் என்று சொன்னால் அது எல்முனை அளவும் மிகையில்லை என்றே நான் கருதுகிறேன்.
இனிய நண்பர்களே, MIT-யினுடைய அந்த வரலாற்று சுவடுகளை, அது தோன்றிய அந்த கதையை இந்த காணொலியின் மூலம் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஏற்கனவே நீங்கள் இணையதளத்தின் மூலமாக அறிய கிடைக்கின்ற தகவல்கள் தான் இதை. அதிலிருந்து மாறுபட்ட புதிய தகவல்களை ஒன்றும் நான் கொடுத்து விடவில்லை. இருந்தாலும் MITக்கு செல்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. எப்பொழுதுமே IIT ஆகட்டும் MIT ஆகட்டும் இந்த மாதிரியான ஒரு பெரிய தொழில் கல்வி நிறுவனங்களுக்குள் நுழைந்து பார்க்க வேண்டும். அங்கே எப்படி செயல்பாடுகள் இருக்கின்றது, அங்கே வகுப்பறைகள் எப்படி இருக்கின்றது, அங்கே எதை போன்ற கருவிகளை, எதை போன்ற செய்முறை வகுப்புகளை எடுக்கின்றார்கள் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு ஆர்வம் என்னிடத்திலே இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் IITக்கு போகிற வாய்ப்பையும் நான் பெற்றிருக்கின்றேன். அதை போலவே ஒரு சமயத்தில் MITக்குள் செல்கிற ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அப்படி செல்கிற போதுதான் இந்த காணொலியை என்னால் எடுக்க முடிந்தது. அதில் இருக்கக்கூடிய புகைப்படங்கள், அந்த காணொலிகளை எல்லாம் எடுக்கின்ற அந்த வாய்ப்பை நான் பெற்றேன். ஆக அப்துல் Kalam உலவிய இடம், வாசித்த படித்த இடம், அவர் உருவான இடம்தான் அந்த சென்னை குரோம்பேட்டைக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த MIT என்று சொல்லக்கூடிய சென்னை தொழில்நுட்ப கல்வி நிறுவனம், Madras Institute of Technology. அன்றைக்கு அவர் அங்கே படிக்கிற காலகட்டத்தில் அவருக்கு சக மாணவனாக, சக நண்பனாக படித்தவர் தான் எழுத்தாளர் சுஜாதா. அவர்கள் உலவிய அந்த இடத்தில், அப்துல் Kalam அவர்கள் உலவிய இடத்தில், சுஜாதா உலவிய அந்த இடத்தில் நானும் நடமாடிய அந்த ஒரு சூழல் எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியை தந்தது. இதை பார்க்கின்ற இந்த காணொலியை கண்டுகளித்த உங்களுக்கும் அந்த மகிழ்ச்சியும் மனநிறைவும் கிடைத்திருக்கும் என்று நம்பி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.